தான். ம். ஏ அத்தா நிறைய காசு வச்சிருக்காருடியே, ஆத்திர அவசரம் கேட்கலாம் போலடியே.
சுத்தம் அப்படியே தூக்குங்க.
ஹலோ கைஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆன மெய்யழகன் இந்த படத்தோட மூவி ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை யார் இயக்கியிருக்காங்கன்னா, 96 படத்தை இயக்கிய சி பிரேம்குமார் வந்து இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. இதை வந்து ஜோதியா சூர்யா இவங்க 2D என்டர்டெயின்மெண்ட்டில் வந்து இந்த படத்தை வந்து விட்டுருக்காங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னென்னா, முதல்ல வந்து சின்ன வயசில் வந்து அரவிந்த் சாமி வந்து ஒரு சின்ன வயசில் வந்து அவங்க குடும்பம் எல்லாமே வந்து சுற்றியே இருப்பாங்க. அவங்க எல்லாமே வந்து ஃபேமிலியெல்லாம் சந்தோஷமாக வந்து நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்பார் ஒரு கிராமத்தில். அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறப்போ அவங்க அம்மா அப்பாலாம் வந்து இறந்துருவாங்க. இறந்த உடனே அவன் மட்டும் சின்ன பையலாக இருப்பார். சின்ன பையலாக இருக்கிறப்போ இருக்கிற சொந்தக்காரங்க எல்லாமே சேர்ந்து இந்த பையனோட சொத்து பணம் எல்லாத்தையுமே வந்து பிடுங்கி விட்டுருவாங்க. பிடுங்கின உடனேயும் இவர் கடைசியில் நமக்கு என்ன பண்ணுறது, இந்த ஊரில் நம்ம வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சென்னைக்கு வந்து புறப்பட்டு போயிடுவார். சென்னைக்கு புறப்பட்டு எப்படியும் ஒரு 22 வருஷம் ஆயிடுச்சு. 22 வருஷம் ஆன உடனே அவர் வந்து நல்லா பெரிய ஆளாயிடுவார். பெரிய ஆளான உடனே திடீர்னு வந்து அவருக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோன் என்ன, அவருக்கு ரொம்ப பிடிச்ச பூவனா அப்படிங்கிற அவர் தங்கச்சி வந்து ஒருத்தர் இருக்காங்க. அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பொண்ணு, சின்ன வயசுலேயே நல்லா விளையாடவும் செய்யும், உறவுக்கார பொண்ணு. சரின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து எப்படி போகிறது, இந்த ஊரில் வந்து மதிக்கக்கூடாது, இந்த பையன்கள்லாம் வந்து நம்மளை பிடுங்கிட்டாங்க, சின்ன வயசுலேயே நம்மளை வந்து பணத்தாசை பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போவா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பார். சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அந்த ஊர்லேயே வந்து அவருக்கு மாமா அப்படின்னு ராஜ்கிரண் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து நல்லா சூப்பரான டைப்பு, நல்ல இது. இப்படியே வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து டப்புன்னு வந்து கல்யாணம் முடிச்சுட்டு டப்புன்னு கிளம்பி போயிடணும், இந்த ஊரில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்திலேயே வந்து ஒரு கண் கலங்குற மாதிரியே வந்து மனசு உருகுற மாதிரி அந்த அளவுக்கே வந்து அவர் இருப்பார். வந்துட்டு கல்யாணத்தை பார்த்தோன்னே கிளம்பி போகணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அவருக்கு பின்னாடி வந்து அத்தான் அத்தான்னு வந்து ஒரு சவுண்டு கேட்கும். அத்தான்னு சவுண்டு கேட்டவுடனே யாரும் போய் திரும்பி பார்ப்பார். கார்த்திக் இருப்பாப்புல. கார்த்திக் வந்து நல்லா வளவளன்னு பேசினா கூட அவர் பேசுறது வந்து இவருக்கு வந்து காமெடியாக இருக்காமல் அவருக்கு வந்து ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஆனால் அவர் வந்து மனசில் வந்து எதுவுமே வச்சுக்கிறாம நல்லா வெள்ளந்தியாக வந்து பேசுவார். அந்த விதத்தில் வந்து கார்த்தி நடிப்பு வந்து அருமையாக இருக்கும். இப்படியே இருக்கையில் அரவிந்த் சாமிக்கு வந்து ஒரே டவுட்டாக இருக்கும். என்ன டவுட்டாக இருக்கும்னா, இந்த பையன் யார், ஒருவேளை சின்ன வயசில் நம்ம பார்த்துருப்போம், இவன் பேர் என்ன அப்படின்னு கூட தெரியாமல் அவன்கிட்ட கேட்டால் இவன் மனசு ஏதாவது சந்தேக தப்பாக நினச்சிக்குவானோ, ஏதோ மனம் வருத்தப்படுவானோ, அதனாலே வந்து கேட்காமே வந்து இருந்துக்கிட்டே இருப்பார். இப்படியே வந்து படம் முழுக்க வந்து போய்கிட்டே இருக்கும். இந்த படத்தில் வந்து கார்த்திகோட நடிப்பும் சரி, அரவிந்த் சாமி நடிப்பும் சரி, நல்லா வந்து இயக்குனர் வந்து நம்மளை வந்து பார்க்குறப்பே வந்து அந்த காலத்தில் வந்து 96 படத்தில் வந்து நம்ம கொண்டு போய் எப்படி கொண்டு போனாரோ அதே மாதிரி இந்த படத்தை வந்து எடுத்து நல்லா வந்து அப்படியே கண்கலங்குற மாதிரி நமக்கு ஒவ்வொரு சீனும் வந்து அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். அரவிந்த் சாமி நடிப்பும் சரி, கார்த்தியோட நடிப்பும் சரி. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் மெயினாக ஒன்றுனா, மெயினாக என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு இது காமிச்சிருப்பாங்க. எப்படின்னா நந்தி சிலை, பெரிய நந்தி சிலையும் அப்புறம் சிவனையும் வந்து காய்ப்பாங்க. இதில் வந்து அது ஏன் காமிச்சிருக்காங்க அப்படின்னு கடைசியில் தான் நமக்கு தெரியும். எப்படின்னா சிவனுக்கு அரவிந்த் சாமி வந்து சிவனாகவும், அவருக்கு துணையாக வந்து நந்தி மாதிரி யார் கார்த்திகாவும், கார்த்திக்கு துணையாக வந்து ஒரு காளை ஒன்று வளர்ப்பார். இந்த மாதிரி வந்து 3 பேருக்குள்ள ஒரு ஒற்றுமையான படம் தான் இந்த மெய்யழகன். இந்த படத்தில் வந்து ஹீரோயின் யார், ஸ்ரீதிவ்யா வந்து பாதியில் தான் வந்து காமிப்பாங்க. அவங்களோட நடிப்பும் வந்து வேறு லெவலில் இருக்கும். ராஜ்கிரண் வந்து அப்போக்கப்போ தான் வருவார், ஸ்ரீதிவ்யா அப்போக்கப்போ தான் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு சூப்பர் சீன் வந்து இருக்கும். அந்த சீனை பார்த்தாலும் அழுதுருவீங்க. எப்படின்னா அரவிந்த் சாமி வந்து சின்ன வயசில் வந்து ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ணுற மாதிரி காமிப்பாங்க. அந்த பொண்ணு வந்து பெரிய ஆள் ஆகிட்டு லாஸ்ட்டில் வந்து ஒரு குடியாரனுக்கு வந்து கட்டி வச்சுருவாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து மாமா நான் ஒன்றை கட்டியிருந்தா கூட நல்லா இருக்கும் மாமா, ஒரு குடியார பயலுக்கு வாக்கட்டி இப்படி வந்து கஷ்டப்பட்டு டெய்லி வந்து நான் அடி அடின்னு அடிக்கிறான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அதை கதற அந்த அழுகுற சீனு வேறு லெவலில் இருக்கும். இயக்குனர் இந்த படத்தை வந்து இப்படிலாமா எடுப்பாரா அப்படின்னு ஒவ்வொரு சீனும் அவர் மனசில் உள்ளதை அவருடைய அந்த அளவுக்கு வந்து உணர்ச்சி விதமாக அருமையாக வந்து எடுத்துக்கிறாரு. இந்த வருஷத்தில் பெஸ்ட்டான ஒரு படம்னு சொல்ல போனால் அந்த மெய்யழகன் தான் சொல்லுவோம். குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு சிறப்பான படம். இந்த படத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய ரேட்டிங் வந்து 5க்கு வந்து 4.5 கொடுக்கேன். அந்தளவுக்கு இந்த படம் வந்து வேறு லெவலில் சூப்பராக எல்லாமே அருமையாக இருக்குது. இந்த படத்தோட குடும்பத்தோட வீக்கெண்டில் போகிறச்சுன்னா கண்டிப்பாக வந்து அனைவருமே வந்து தேட்டரில் போய் பார்க்க வேண்டிய ஒரு சிறப்பான படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ நெக்ஸ்ட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.